டீ கடையில வேலை பார்த்திருப்பாங்கன்னு நினைக்க அம்மா.
ஐயா ஒரு ஸ்டெப், அது ஸ்டெப் நீ சும்மா இருக்கியா?
நல்லா ஆத்துதாங்கல்லம்மா. அப்படியா?
ஆமா.
ஏழு பேர்களும் கையிலை நல்ல கையிலை விட்டு காரணி பெண் கையிலை விட்டு அப்படியே நந்தவனத்தை தேடி ஓடி வாரா.
ஏழு பேர்களும் காரணி பொன்கையிலை விட்டு ஓடி வாரா.
ஏன்னா அது வரைக்கும் தெய்வேந்திரனுடைய இந்திர லோகத்தை விட்டு ஏழு கன்னிமார்களும் வெளியே வந்தது கிடையாது.
ஆமா, கிடையாது கிடையாது, தெரியாது தெரியாது.
வெளி உலகம் எப்படி இருக்கும்னே தெரியாது. பூலோகத்துக்கு வந்து ஏழு பூ கூடையில பூ எடுக்கணும்னு
ஆமா, பூவை எடுக்கணும்னு சொன்ன உடனே அடேங்கப்பா சந்தோஷம் வெக்கத்தை பாரு.
சொன்ன உடனே ஆமா, கூண்டுக்குள்ள அடப்பட்டிருந்த பறவையை திறந்து விட்டா அது எப்படி சந்தோஷப்படும்?
ஆமா, அது சொயின்னு பறக்கும்.
அதே மாதிரி ஏழு கன்னிமார்களும் ஆதிவள்ளி கைலாசம் விட்டு அந்த அழகான நந்தவனத்தை தேடி ஏழு பேர் ஓடி வாரா.
ஆமா, கன்னிமார்களும் கைலாசம் விட்டு நந்தவனத்தை தேடி ஓடி வாரா.
ஓடி வந்து நந்தவனத்துக்குள்ள ஏழு பேரும் இறங்கிட்டான்.
ஆமா, இறங்கிட்டா.
எக்கா எக்கா இங்க பாரு, அடே அப்பா, என்ன அழகா இருக்கு இந்த நந்தவனம்.
எக்கா எக்கா எங்க பார்க்கணும்? அடேங்கப்பா இந்த நந்தவனம்.
ஆனா என்ன அழகா இருக்கு
ஆமா, அடேங்கப்பா ஒவ்வொரு பூவும் ஒவ்வொரு கலர்ல அப்படியே ஒவ்வொரு மனத்துல ஒவ்வொரு சைஸ்ல இருமலா வருதியா?
பூவும் கலர்ல மனத்துல சைஸ்ல. ஆனா என்னென்ன விதத்துல என்னென்ன அழகா இருக்கு பாத்தியாக்கா?
ஆமா இருக்கு. பாத்தியாக்கா? எக்கா பாத்தியா?
நாடு ராத்திரியில பார்க்கும் போதே இவ்வளவு அழகா இருந்தா.
பாத்துட்டு தானே அந்த ரெண்டு பொம்பளையும் மாச்சிட்ட உன் வில்லு டாப்ல போயிருன்னு சொல்லியிருக்க ஆளு.
ஆமா, ஆனால்
நம்பரை கொடுக்க மாட்டேங்கிய, மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்க.
மண்டைக்குள்ள ஓடதானே செய்யும்.
ஆமா, ஏழு கன்னிமார்களும் நந்தவனத்திலே வந்து
அந்த ஏழு கன்னிமார்களும் அந்த நந்தவனத்திலே வந்து அப்படியே அந்த நந்தவனத்தை பார்த்து பிரமிச்சு போய் நிக்கா.
நிக்கா நிக்கா.
நைட்டே இந்த அழகுல இருந்தா
பகலையில அடேங்கப்பா பார்க்க என்ன அழகா இருக்கும், ஜெகஜோதியா இருக்குமே.
என்ன அழகா இருக்கும். அதான் செட்டுக்காரனாச்சு ஜாயிண்டுக்காரமா பார்த்தது எதிர்த்தால ஒரு லைட்டை எக்ஸ்ட்ரா கட்டுதாரு.
அப்படியா?
ஆனா பளிச்சுன்னு தெரியணும்ல.
ஆமா, நல்லா படிச்சுன்னு தெரியணும்ல. ஆமா ஆமா, கன்னியர்களும்
பார்த்தார் ஏழு கன்னியர்களும் அந்த நந்தவனம் எப்பேற்பட்ட நந்தவனம், பூதளத்திலே சிறந்து ஜோதி வடிவாயமைந்த எம்ம சோதி வடிவாயமைந்த அந்த புண்ணியம் சிறந்த பூங்காவனமே
அது எப்பேற்பட்ட நந்தவனம், சோதி வடிவாய் அமைந்த சோதி வடிவாய் அமைந்த ஒரு வனமே.
ஐயா வனமே பூங்காவனமே வனமே பூங்காவனமே வனமே
அக்கா அக்கா வனமே பூங்கா வனமே வனமே பூங்கா வனமே.
ஐயா தங்கமே தங்கோ பூவையர்கள் வந்து அதில் ஆவலுடன் மலர் எடுத்து துங்கத்தின் தக்குந்தா எம்மா பூவையர்கள் வந்து அதில் ஆவலுடன் மலர் எடுத்து
பூவையர்கள் வந்தே அதில் ஆவலுடன் மலர் எடுத்து
அவர் சுவாமிதமாய் மலர் தன்னை
அவர் எடுப்பார்
அவர் எடுப்பார் மாலை தொடுப்பார், அவர் எடுப்பார் மாலை தொடுப்பார் தொடுப்பார்.
கொடுப்பாம போடைய போடு எடுப்பார் மாலை கொடுப்பார் மாலை கொடுப்பார்.
ஏ எம்மா வச்சவர்க்கு மணக்காத வாசமுள்ள தாளம்பூவா
வச்சவர்க்கு மணக்காத வாசம் உள்ள தாளம்பூவா.
கொண்டையில அந்த வச்சவர்க்கு மணக்காத வாசமுள்ள தாளம்பூவா.
ஆமா மாப்பிள்ளைய வைப்பாங்க. வச்சவர்க்கு மணக்காத வாசம் உள்ள தாளம்பூவா.
அம்மா வாடா மல்லிகை, அப்படி வசந்த மல்லிகை, நம்ம சூடா மல்லிகை, அந்த சுடரும் மல்லிகை, அந்த அடுக்கு மல்லிகை, அந்த வனமே பூங்கா வனமே வனமே பூங்கா வனமே வனமே
வாடா மல்லிகை வசந்த மல்லிகை சூடா மல்லிகை சுடரும் மல்லிகை அடுக்கும் மல்லிகை தங்கமே தங்கம் வனமே பூங்கா வனமே வனமே பூங்கா வனமே.
தங்கமே தங்கோ. அப்படி காலையில பூத்து வரும் அழகான நந்தி வட்டோ.
காலையில பூத்து வரும் அழகான நந்தி வட்டம்.
எம்மா காலையில பூத்து வரும் அழகான நந்தி வட்டோ.
காலையில பூத்து வரும் அழகான நந்தி வட்டம்.
அந்த பிச்சி பூவா அம்மா எருவாச்சியா அந்த கனகமரமா அந்த வனமே பூங்கா வனமே வனமே பூங்கா வனமே வனமே.
சீப்புவான் இருவாச்சியா கனகாமரமா தங்கமே தங்கம் வனமே பூங்கா வனமே வனமே பூங்கா வனமே.
அம்மா போடமா போடு. என்ன அழகா இருக்கு.
என்ன அழகா இருக்கு தெரியுமா ஐயா?
அம்மா வச்சவர்க்கு மணக்காத வாசமுள்ள தாளம்பூவா.
அவ்வளவு அமைப்பா இருக்கு. மணக்காத வாசம் உள்ள தாளம்பூவா.
அது என்னம்மா வச்சவர்க்கு மணக்காத வாசமுள்ள தாளம்பூனா என்ன?
இப்ப தாளம்பூ எடுத்துக்கிட்டா சாயண்டுக்காரம்மா பின்னாடி கொண்டையில வச்சிருக்காங்கன்னு சொன்னா அது அவங்களுக்கு மணக்காது.
என்னம்மா வச்சிருந்தா மணக்காது,
அவங்க பின்னாடியே நீ போனா உனக்கு மணக்கும்.
போயிட்டாலும் பாதுகாப்புக்கு.
ஏன் ஐயா? அது பிரசாந்த் போவாரு.
ஆனால் என்னம்மா
அடேங்க அப்பா, மாப்பிள்ளைக்கு பேரை பத்தியா சம்முன்னு பிரசாந்த்.
பிரசாந்த் கழுதைக்கு பார் முத்துமாலையா.
ஆமா
ஆனால் நான் சொல்லல, நீதாம்மா சொன்ன.
ஆமா, நான் சொல்லலையா?
பார்த்தால் பார்வதியால் சொன்ன பேச்சை கேட்டு ஏழு கன்னிமார்கள் நந்தவனத்துல நிக்க வச்சவர்க்கு மணக்காத வாசமுள்ள தாளம்பூவா.
பேச்சை கேட்டு நந்தவனத்துல நிக்கா வாசம் உள்ள தாளம்பூவா.
வாடா மல்லிகை, வசந்த மல்லிகை, சூடா மல்லிகை, சுடர் மல்லிகை, அடுக்கு மல்லிகை, குண்டு மல்லிகை, அப்படியே மலர்களை பார்த்தா பிச்சி பூவா, முல்லை பூவா, இருவாச்சியா, கனகாம்பரமா, அப்படியே மலர்களை பார்த்து, அக்கா என்ன அழகா இருக்கு, அங்கிட்டும் போக முடியல இங்கிட்டும் போக முடியலையே, பார்க்கறதுக்கு என்ன அழகா இருக்கு என்று அந்த ஏழு கன்னிமார்களும் மலரை எடுக்கணும்னா நம்ம எதுக்காக மலர் எடுக்க வந்திருக்கோம்?
தொடரு மல்லிகை. ஆமா. பார்த்தால் ஆமா. ஆமா. பார்த்து எக்கா ஆமா. ஆமா ஆமா. ஆமா. சொல்லி கன்னிமார்களும் ஆமா. எதுக்காக வந்திருக்கோம்?
ஆண்டவன் பகவானுடைய பாத பூஜைக்கு பார்வதி அம்மா சொல்லி மலர் எடுக்க வந்திருக்கோம்.
ஆமா.
ஆகையினால் மலர் எடுக்கணும்னா சும்மா போய் மலர் பூக்கூடையில போய் கையை வைக்க முடியுமா?
என்ன என்ன
முடியாது முடியாது,
இல்ல பூச்செடியில சும்மா போய் கையை வைக்க முடியுமா?
அதுவும் முடியாது.
ஆகையினால் நம்ம குளித்து நீராடி அதற்கு அப்புறம்தான் மலர் எடுக்கணும்.
ஆமா. குளித்து நீராடி ஆமா ஆ எடுக்கணும்.
அதற்கு அப்புறம்தான் மலரை எடுக்க முடியும்
ஆமா
எடுக்க முடியும்.
என்று அந்த ஏழு கன்னிமார்களும் அவ என்ன செய்தா பாருங்க.
ஆமா. கன்னிமார்களும் அவ என்னையா செய்கின்றார்?
நந்தவனத்தின் நடுவுல அழகான ஒரு கங்கை, அந்த கங்கையில குளித்து நீராட வேண்டும் என்று
கங்கை கங்கையிலே குளித்து நீராட வேண்டும் என்று
அவ ஏழு பேரும் கங்கை கரை ஓரமா வந்தா உடல்ல இருந்த துணியை அத்தனையும் கலட்டி கரையில வச்சா.
வந்தால் கரையிலே வைத்தார்.
யாருன்னா இல்லையே.
யாருன்னா இல்லையே, நம்மளை யாரு பார்க்க போறா?
நடுராத்திரி ஒரு மணிக்கு இந்த நந்தவனத்துக்குள்ள யார் வந்து நம்மளை பார்க்க போறா என்று என்ன செய்யணும் என்று அந்த ஏழு கன்னிமார்களும் அப்படியே இருக்கும்போது துணி அத்தனையும் உடைமைகள் அத்தனையும் உரிந்தார், கரையில வைத்தார்.
ஆமா. நந்தவனத்துக்குள்ள ஒருத்தரும் பார்க்க மாட்டாங்க. அப்பனா நம்ம என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? ஆமா. ஏழு கன்னிமார்களும் இருக்கும்போது உரிந்தால் வைத்தால் துணி இல்லாமல்
ஒட்டு துணி இல்லாமல் ஏழு கன்னிமார்களும் அந்த கங்கை கரைக்குள்ள இறங்கி
கங்கை கரைக்குள்ளே இறங்கி
அவன் நீருக்குள்ள நீருக்குள்ள இறங்குவாளா, அம்மா இறங்குவாளா, அம்மா இறங்குவாளா, என் தேவியான தேவியான கன்னியர்கள்
இறங்குவாளா? இறங்குவாளா? ஆமா. நீருக்குள்ளே நீருக்குள்ளே இறங்குவார்.
அவ இறங்குவாளா.
தேவியான தேவியான கன்னிமார்களே
அந்த கங்கை கரை கங்கை கரை நன்னாயிர என் சுத்தியுள்ள அம்மா சப்த கன்னி அவ ஏழு பேரும் அவ சந்தோஷமா சந்தோஷமா விளையாடி அவ விளையாடி அந்த சப்த கன்னி சப்த கன்னி ஏழு பேரும்
நாதீர சுத்தியுள்ள சப்த கண்ணி ஏழு பேரும் விளையாடி விளையாடி சந்தோஷமா சந்தோஷமா விளையாடி சப்த கண்ணி சப்த கண்ணி ஏழு பேரும்
அம்மா விளையாடி ஏ ஏழு பேரும் தண்ணிக்குள்ள இறங்குனா.
தண்ணிக்குள்ள இறங்கினா.
தண்ணிய பார்க்காதவ மாதிரி ஏழு பேரும் விளையாடிக்கிட்டு இருக்கா.
ஆமா. இருக்கா இருக்கா.
எப்படி விளையாடுதா?
எப்படி நல்ல தண்ணிக்குள்ள விளையாடுதா.
இவ அவ மேல தண்ணி அள்ளி எரிய, இவ அவ மேல எரிய, அவ இவ மேல எரிய, ஒரே விளையாட்டு நடக்கு.
தண்ணி அள்ளி எரிய, இவ மேல எரிய, நடக்கு நடக்கு.
சரியா ஒரு மணி நேரம் கங்கைக்குள்ள விளையாடினா கரைக்கு ஏறி வந்தா பூ குடலைய கையில் எடுத்தா ஏழு கூட மலரை பறித்தார்.
ஆமா. விளையாடினார். ஏறி வந்தாள். கையிலே எடுத்தாள். மலரை பறித்தாள்.
அந்த மலர் கூடைகளை தலையிலே வைத்து அந்த மங்கையர்கள் ஏழு பேர்களும் பகவானுடைய பூஜைக்கு நாம மலரை கொண்டு சேர்க்க வேண்டும் என்று அவ ஏழு பேரும் அவ ஏழு கூட மலர் எடுத்து மலர் எடுத்து
தலையிலே வைத்து ஏழு பேர்களும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று. ஆமா. ஏழு கூட மலர் எடுத்து ஏழு கூட மலர் எடுத்து
மலர் எடுத்து அவ ஏகி வார கைலாசோ கைலாசோ
ஏழு கூட மலர் எடுத்து மலர் எடுத்து
மலர் எடுத்து
ஏகி வார கைலாசோ கைலாசோ.
கன்னியர்கள் ஏழு பேரும் இந்த கரை கண்டனா சிவனாருக்கு பாத பூஜை நடத்த வேண்டிய இந்த பாவையர்கள் ஏழு பேரும் அவ ஏழு கூடை மலரெடுத்து ஏத்ததோரு கன்னியர்கள் ஆதிவல்லி கைலாசம் வாரா.
ஏழு பேரோ சிவனாருக்கு நடத்த வேண்டிய ஏழு பேரோ மலர் எடுத்து கன்னியார்கள் அப்படியே நேர ஏழு கூடையிலையும் மலரை எடுத்தா கைலாசத்துக்கு பகவானுக்கு கொண்டு வாரா.
எங்க வாரா? எடுத்தா கொண்டு வாரா.
ஆமா.
சாப்பிட்ட ரெண்டு தோசையும் சமைச்சிட்ட என்ன பண்ண?
அப்படியா? என்ன பண்ண, பிறவாட்டி சாப்பாடு கொடுப்பாங்க.
ஆனால் ஏழு கன்னிமார்களும் ஏழு கூட மலர் எடுத்தா நேர கைலாசம் ஓடி வந்தா பார்வதியாரிடத்திலே அந்த மலரை ஒப்படைத்தார்.
ஆமா. கன்னிமார்களும் மலரை எடுத்தால் கைலாசம் ஓடி வந்தார். ஒப்படைத்தார்.
ஒப்படைத்த உடனே பார்வதியார் அந்த மலர் கூடைய கையிலே வாங்கி அந்த ஏற்றதொரு பார்வதியால் ஈசன் பகவானுக்கு பாத பணிவிடைகளை நடத்த
ஆமா. கையிலே வாங்கி பணிவிடைகளை நடத்த.
இத்தனை நாளாக இதே மாதிரி எண்ணி ஆறு மாத காலம் எந்த ஒரு இடைஞ்சல் என்பதும் இல்லாமல் ஈசன் பகவானுக்கு பார்வதியா பாத பூஜையை நடத்துதா.
ஆமா. ஆமா. ஆறு மாத காலம் இல்லாமல் பகவானுக்கு
இவ ஏழு பேரும் பூலோகம் போவா.
நடத்துகின்றார். பூலோகம் போறார்.
நந்தவனத்துல வந்து நாடி மலரை எடுப்பா.
மலரை எடுப்பார்.
ஏழு கூட மலரையும் கொண்டு வந்து ஈஸ்வரியாரிடத்திலே கொடுப்பா.
கொடுப்பாள்.
ஈஸ்வரியார் அந்த மலரை வாங்கி
பகவானுக்கு பாத பூஜை நடத்துவார் நடத்துவார்.
பாத பூஜைகளை நடத்துவார். ஆறு மாத காலமாக இதே மாதிரி நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா. இருக்கு இருக்கு.
நடந்து கொண்டு இருக்கும் போது பால்கடல்ல இருக்காரே பச்சம்மாள், என் ஆதி கரை கண்ட சிவபெருமானுடைய மைத்துனர் அச்சுதன் நாராயணன் நினைக்காரு.
இருக்கும்போது பச்சம்மாள். ஆமா. நாராயணன் நினைக்கின்றார்.
என்ன நினைக்காரு?
என்ன நினைக்கின்றார்?
ஈரேழு பதினாலு புவனமும் படைத்து ஈசன் பகவானுக்கு இந்த உலகத்துல அவருடைய நாமத்தை சொல்ல அல்லும் பகலும் அறுபது நாளிகையும் அரகரா சிவசிவா அரகரா சிவசிவா அரகரா சிவசிவான்னு சொல்லி சிவனுடைய நாமத்தை உச்சரித்து சிவன் பூஜை நடத்துவதற்கு அவருக்குன்னு ஒரு மக்களை ஆண்டவன் பகவான் உருவாக்கி வச்சிருக்கார்.
புவனங்களையும் படைத்து ஆமா. நாமத்தை சொல்ல அறுபது நாளிகையும் சொல்லி உச்சரித்து நடத்துவதற்கு ஆமா உருவாக்கி வச்சிருக்கார்.
ஆகையினால் ஆண்டவனுடைய நாமத்தை எப்படி எல்லோரும் சொல்கிறார்களோ அதே மாதிரி நம்ம பேரை சொல்லதுக்கு நம்ம ஒரு குலத்தை உருவாக்க வேண்டாமா என்று என் அச்சுதன் நாராயணன் மனதிலே நினைத்து
ஆமா. சொல்கிறார்களோ அதே போல ஆமா உருவாக்க வேண்டாமா என்று அவர் மனதிலே நினைத்து
நமக்குன்னு ஒரு குலத்தை நாமல் உருவாக்க வேண்டும்.
உருவாக்க வேண்டும்.
சீர வில்வளைத்த என் ஸ்ரீராமச்சந்திரன் நினைக்கின்றார்,
அவர் மனதிலே நினைக்கின்றார்
நமக்கென்று ஒரு குலத்தை நாமல் உருவாக்க வேண்டும் என்று பச்சம்மாள் மனசுல நினைச்சிருக்காரு.
உருவாக்க வேண்டும் என்று
இவ ஏழு பேர்களும் மனசுல நினைச்சிட்டு நம்ம கைலாசம் போகணும், பகவான் கிட்ட கேட்கணும் என்று பச்சம்மாள் கைலாசத்தை தேடி அந்த திருப்பாற்கடலை விட்டு கைலாசம் போகணும்னு வாராரு.
நினைத்திருக்கிறார். ஏழு பேர்களும் கேட்கணும். ஆமா. தேடி திருப்பாற்கடலை விட்டு வருகின்றார்.
இந்த ஏழு கன்னிமார்களோ என்றைக்கும் போல நந்தவனத்துக்கு வந்தா தன்னுடைய உடைமைகள் அத்தனையும் உரிந்தா கரையில வைத்தா.
ஏழு கன்னிமார்களும் நந்தவனத்துக்கு வந்தார். புரிந்தார். கரையிலே வைத்தார்.
ஏழு பேரும் கங்கைக்குள்ள இறங்கி நின்று விளையாடிக்கிட்டு இருக்கா.
விளையாடி கொண்டிருக்கிறார்.
இவர் ஆகாய மார்க்கமாக ஆதிவள்ளி கைலாசம் போகும்போது யார் பார்த்தா?
போகும்போது யார் பார்க்கின்றார்?
இவ ஏழு பேரும் கீழே நின்று சத்தம் போட்டு விளையாடிக்கிட்டு இருக்கா.
விளையாடிக்கிட்டு இருக்கார்.
பச்சம்மாள் ஏறிட்டு பார்த்தா, என்னடா இது, நம்ம எத்தனையோ நாள் கைலாசம் போயிருக்கோம், இந்த வழியாத்தான் போயிருக்கோம், இந்த வழியாத்தான் வந்திருக்கோம், இதனால் இதுவரைக்கும் இந்த சத்தம் நமக்கு கேட்டது கிடையாது.
ஏறிட்டு பார்த்தார். என்னடா இது? ஆமா, வந்திருக்கோம் வந்திருக்கோம், கிடையாது கிடையாது,
இன்னைக்கு என்ன புதுசா நந்தவனத்துல சத்தம் கேக்கு, அதுவும் பார்வதியாரோட நந்தவனத்துல என்று பச்சம்மாள் அவருடைய கருடாழ்வார் வாகனத்தை விட்டு கீழே இறங்கி நந்தவனத்துக்குள்ள வந்து ஏறிட்டு பார்த்தாரு.
என்னன்னு தெரியலைய. ஆமா என்று கீழே இறங்கி ஏறிட்டு பார்க்கின்றார்.
இவ ஏழு பேரும் தண்ணிக்குள்ள நின்று விளையாடிக்கிட்டு இருக்கா.
விளையாடி கொண்டிருக்கிறார்.
விளையாடுதவா சும்மா விளையாடுதாளா?
ஆமா,
ஏழு பேர் உடம்புலையும் ஒட்டு துணி இல்ல, துணி அத்தனையும் கரையில் இருக்கு.
கிடையாது கிடையாது, கரையில இருக்கு பச்சம்மாள்.
எப்ப பார்த்தார் பச்சம்மாள், என்னதான் இருந்தாலும் யாருமே இல்லாம இருந்தாலும் நடு ராத்திரியா இருந்தாலும் ஒரு மணியா இருந்துட்டாலும் யாரும் பார்க்க மாட்டாங்கிற தைரியத்துல தானே இவன் இப்படி இறங்கி குளிச்சுக்கிட்டு இருக்கா.
ஆமா, இருந்தாலும் ஆமா இருந்திட்டாலும் குளிச்சுக்கிட்டு இருக்கா.
ஆனா குடிக்கிற தண்ணிக்கு ஒரு மதிப்பு கொடுக்க வேண்டாமா?
ஆமா, கொடுக்க வேண்டும் கொடுக்க வேண்டும்.
ஆகையினால் பார்த்தார் பச்சம்மாள், இவ ஏழு பேர்களுக்கும் நம்ம தக்க பாடத்தை புகட்ட வேண்டும்.
ஆமா, பச்சம்மாள் ஏழு பேர்களுக்கும் புகட்ட வேண்டும்.
அது மட்டும் இல்லாம இவ ஏழு பேர் மூலியமாத்தான்
ஆமா ஆமா
இவ ஏழு பேர் மூலமாகத்தான் நமக்கென்று ஒரு குலத்தை நாமல் உருவாக்க வேண்டும் என்று என அச்சுதன் நாராயணன் மனதிலே நினைத்து அப்படியே கீழே இறங்கினாரு.
ஆமா உருவாக்க வேண்டும். அவர் மனதிலே நினைத்து இறங்கினார்.
நந்தவனத்து கரைக்குள்ள வந்து உடமைகள் அத்தனையும் கையில் எடுத்தாரு.
கரைக்குள்ளே வந்து கையிலே எடுத்தார்.
பின்னாடி இருக்க ஆலமர கொப்புல வச்சாரு.
வச்சாரு வச்சாரு.
நேர ஆதிவள்ளி கைலாசம் போயிட்டார்.
கைலாசம் சென்று விட்டார்.
இவ ஏழு பேர்களும் குளித்து முடித்து விட்டு அது ஏறிட்டு பார்க்க காணோம்.
குளித்து முடித்து விட்டு அக்கா துணிய காணோம், துணிமணிய காணோம், காணோம்.
என்னத்தை காணோம்? துணிமணிய காணோம். எடி வைக்கும் போது இங்கதானே வச்சுட்டு போனோம்,
என்ன இப்ப குளிச்சுட்டு வந்து பாக்கோம் துணிய காணுமே.
துணியை காணுமே, என்ன செய்யலாம் என்று ஏழு பேரும் என்ன பண்ணன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கா.
இப்ப என்ன செய்ய என்ன செய்ய என்ன மாதிரி செய்வோம். ஆமா, முழிச்சுக்கிட்டு இருக்கா பச்சம்மாள்.
அப்ப பார்த்தார் பச்சம்மாள், சரி இன்னைக்கு ஒரு நாள் இவளுக்கு மாப்பு கொடுத்துதான் பார்ப்போமே என்று கடக்கண்ணால ஏறிட்டு பார்த்தார்.
பாப்போம் பாப்போம். ஆமா, ஏறிட்டு பார்த்தார்,
காற்றடித்து மரத்துல இருந்த துணி அத்தனையும் பொத்துன்னு கீழே விழுந்துச்சு.
கீழே வந்து விழுந்தது.
விழுந்த உடனே துணி எடுத்து உடுத்தினால் ஆதிவள்ளி கைலாசம் வந்தா.
கைலாசம் வந்தாள்.
அது போல மறுநாள் தினமதியிலேயே ஏழு கன்னிமார்களும், சரி முத நாள் தானே துணி காணாம போயிருக்கு, சும்மா இருந்தாளா இருந்தாளா?
ஆமா, கன்னிமார்களும். ஆமா, இருந்தாளா? இருக்க மாட்டாள.
அதே மாதிரி உடம்பு அத்தனையும் கலத்தினா கரையில வைத்தால் கங்கைக்குள்ள இறங்கி விளையாடிக்கிட்டு இருக்கா.
கலட்டினார், கரையிலே வைத்தார், விளையாடி கொண்டிருக்கிறார் பச்சம்மாள்.
பார்த்தார் பச்சம்மாள், நேத்து தான் துணி எடுத்து மரத்துல வச்சுட்டு போயிருக்கோம், இன்னைக்கு இவ ஒழுங்கா ஏதாவது ஒரு துணியை கட்டிட்டு குளிச்சிருக்கலாம்ல
ஆமா, இன்னைக்கும் இவ அதே தைரியத்துல துணியை கலட்டி வச்சுட்டு கங்கைக்குள்ள நிக்கா.
என்று அந்த சப்த கன்னிமார்களை நம்ம அறிவு புகட்ட வேணும் என்று என் அச்சுதன் நாராயண அவர் எப்படி வடிவத்தை இருக்கின்றார்.
ஆமா ஆமா, நாராயண எப்படி எப்படி வடிவம் உடைக்கின்றார்?
தொண்ணூறும் பத்தோஞ்சென்றே
பத்தொன்றே பத்தொன்றே
பத்தோஞ்சென்றே அந்த துவண்டதோரு கிழவன் போலே போலே கிழவன் போலே
பத்தொன்றே கிழவன் பத்தொன்றே பத்தொன்றே
அவன் நானூறும் பத்தோஞ்சென்றே
பத்தொன்றே பத்தொன்றே
அம்மன் அரைத்ததலை பண்டாரம் போல்
பண்டாரம்போல் பண்டாரம்போல்
அவர் ஆண்டி நல்ல கிழவனை போல்
கிழவனை போல் கிழவனை போல்
எம்மா கிழவனை போல் அந்த அச்சூதனோ வடிவம் கொண்டார் அங்கொண்டார் வடிவம் கொண்டார்.
கிழவனை போல் அவர் வடிவம் ஆண்டி நல்ல கிழவன் போலே கிழவன் போலே அச்சோதருவோ வடிவம் கொண்டார்.
தொண்ணூறும் பத்தும் என்ற துவண்டதொரு கிழவன் போல, நானூறும் பத்தும் என்ற நரைத்த கிழவன் போலே
துவண்டது ஒரு கிழவன் போலே, நரைத்த தலை கிழவன் போலே வடிவங்கொண்டு வருகின்றார்.
நாராயணன் வடிவம் கொண்டு அப்படியே வாராரு. எங்க வாராரு?
எங்க வருகின்றார்?
கங்கைக்கரை ஓரமா வந்தாரு.
வந்தார்
கங்கைக்கரை ஓரமா வந்தாரு.
வந்தார் வந்தார்.
வந்து ஏழு பேருடைய உடம்ப அத்தனையும் கையில் எடுத்தார்.
ஆமா. கையில எடுத்தார்.
கையில எடுத்து நான் சொன்ன நீ கேட்கவா மாட்டுக்க?
கையில எடுத்து கேட்க மாட்டுக்க கேட்க மாட்டுக்க.
ஒரு தடவை புரிய வேண்டாமா?
ஆமா ஆமா,
கரையில இருந்த துணி எப்படி மரத்துக்கு போச்சுன்னு அவளுக்கு தெரிய வேண்டாமா?
தெரிய வேண்டாமா?
துணி அத்தனையும் கையில் எடுத்தாரு.
கையில எடுத்தார்.
ஆலமரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சு நிக்காரு.
நிக்காரு நிக்காரு.
யார் நிக்கா?
யாரு நிக்கா?
அச்சுதன் நாராயணன் ஒளிஞ்சு நிக்காரு.
ஒளிந்து நிற்கின்றார்.
ஒளிந்து நிக்கும் போது இவ ஏழு பேரும் குளிச்சு முடிச்சா கரையில வந்து தேடுதா.
ஆமா, குளித்து முடித்தார். தேடுதா தேடுதா, துணிய தேடுதா.
என்னத்தை தேடுதா? மேல எந்திரிச்சு வர முடியுமா?
முடியாது முடியாது.
தண்ணிக்குள்ள நின்னுட்டே கரையை எட்டி பார்க்க, எக்கா போச்ச, இன்னைக்கும் காணுமே, துணியை காணுமே, யாராவது இருக்காங்களா பாருக்கா.
எட்டி பாக்கா. எக்கா போச்ச, இன்னைக்கும் துணிய காணுமே. ஆமா, சுத்தி பாரு சுத்தி பாரு, எனக்கு ஒரே சந்தேகமா இருக்கு.
என்ன சந்தேகம் என்று என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு ஒரு ரெண்டு நாளா தானே இப்படி நடக்கு.
யாராவது இருப்பாங்களோ, நம்ம துணியை அள்ளிட்டு போயிருப்பாங்களோ? இப்படி நடக்கு.
அவ தேடிக்கிட்டு இருக்கா.
ஆமா,
ஆலமரத்து பின்னாடி இருந்த அச்சுதன் நாராயணன் அப்படியே வயசான தாத்தா மாதிரி இருமல் சத்தம் கொடுக்காரு.
நாராயணன் கொடுக்கார்.
எப்படி கொடுக்காரு?
எப்படி கொடுக்காரு?
இருமல். இது தாத்தா வயசான தாத்தா மாதிரி இல்லம்மா, ரெண்டு இருமலை பார்த்தா சந்தேகமெல்லாம் இருக்கு.
அடைக்கலையா இருமுது. அப்படியா?
அவன் அடைச்சு போய் சந்திராதம்மா. ஆனால் எப்படி இருமுதாரு?
ஆமா,
ஆனால்
வாங்குற சம்பளத்துக்கு வஞ்சகம் இல்லாம வேலை பார்க்கலாம்.
பார்த்தார் பச்சம்மாள், வயசான தாத்தா மாதிரி இருமல் சத்தம் கொடுத்ததுதான்.
ஆமா, பச்சம்மா அவளே சிரிச்சுக்கிட்டதா பாரு.
அவ என்ன நினைக்கா? ஏழு பேரும் அக்கா போச்சு போச்சு எல்லாமே போச்சு,
அவ என்ன நினைக்கின்றார்? போச்சு நம்ம மானம் எல்லாம் போச்சு, நம்ம மானம் எல்லாம் போச்சு.
இதனால் இதுவரைக்கும் நம்ம கட்டி காத்தது பறிபோ இரும்போல் இருக்கக்கா.
இருக்க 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 ஏக்கா
அக்கா ஏதோ கிழட்டு பேஜில போகாமலா வந்திருக்கா.
அப்படி சொல்லக்கூடாது.
என்ன
ஏதோ தாத்தா எல்லாம் வந்திருக்காரு.
ஏதோ தாத்தான்னு சொல்லணும்னா அவர் பாட்டுல வந்துட்டு பேசாம போயிருந்தா தாத்தான்னு சொல்லலாம்.
ஆமா, மரியாதையா சொல்லி இருக்கலாம்.
இவர் போறவர் எதுக்கு ஏழு பேர் துணியவும் தூக்கிட்டு போறாரு?
இவர் தான் இப்ப கொஞ்சம் விளையாட்டு போடலான்னு விளையாண்டு பாக்கார.
அப்ப பார்த்தா ரெண்டாவதா நிக்கவா மூத்தவளை பார்த்து சொல்லுதா, ஏக்கா என்ன இருந்தாலும் வயசான தாத்தா மாதிரி தானே தெரியுது.
சொல்லுதா சொல்லுதா, ஏ அக்கா, ஐயோ பாவம் ஐயோ பாவம்.
நீ அந்த தாத்தாவை பார்த்து
ஆமா
தாத்தா கிட்ட நம்ம கேட்டு பார்ப்போம், வயசான தாத்தா மாதிரி தானே இருக்கு, ஏக்கா கேட்டு பார்த்துருவோமா என்று இந்த கன்னிமார்கள் ஏழு பேர்களும் மரத்துக்கு பின்னாடி நிக்க பச்சைமாலை பார்த்து கேட்கா, ஐயோ தாத்தா நீர் தானா?
ஆமா, கேட்டு பாப்போம். ஆ இருக்கு. என்ன கேட்டு பாத்துருவோம், கேட்டு பாத்துருவோம். ஆமா, ஏழு பேர்களும் கேக்கா, ஏ தாத்தா. ஆமா, நான் தான் நான் தான்.
நீங்க தான் என் துணி எடுத்து வச்சிருக்கீங்களா?
என்னது, நான் துணி எடுத்து வச்சிருக்கேனா?
ஆ என் பேத்தி யாரம்மா நீ?
இல்ல இல்ல. என்ன யாரம்மா நீ?
யாரம்மா நீ? ஏழு பேரும் தோன்றுட்டு என் துணியை நீ எடுத்தியா நான் எடுத்தியான்னு கேட்டுக்கிட்டு இருக்கிய.
ஆமா, ஆ கேட்டுக்கிட்டு இருக்கிய.
நான் எதையுமே பார்க்கல,
ஆ உன் துணிமணியை நான் பார்க்கவே இல்லை.
தாத்தாவுக்கு ஆறு மணிக்கு மேல கண்ணு தெரியாது,
ஆமா, எனக்கு மாலக்கண்ணு நோய் வேற,
அது வேற இருக்காம்மா. தாத்தாவுக்கு ஆறு மணிக்கு மேல கண்ணு தெரியாது.
கண்ணு தெரியாது.
நான் உன்னையுமே பார்க்கலம்மா என்று எம்பெருமாள் குரலோசை கொடுத்த உடனே
ஆமா ஆமா,
குரலோசை கொடுத்த
கொடுத்த உடனே.
அப்ப மூணாவதா பிறந்தவா சொல்லுதா, ஏக்கா தாத்தா வர கண்ணு தெரியாதுங்காரு, நான் எதுக்கும் கரையில ஏறி போய் துணி இருக்கான்னு பார்த்துட்டு வந்துடட்டா?
உடனே ஆமா சொல்லுதாரு சொல்லுதாரு, பார்த்துட்டு வந்துருவோம் பார்த்துட்டு வந்துருவோம்.
ஏடி ஏடி சும்மா இரு.
ஏடி செவனேன்னு இரு.
ஆமா, இந்த காலத்து வாலிபனை நம்பினாலும் அந்த காலத்து கிழவனை நம்ப கூடாது,
என்னையாவது கண்ணு தெரியாதுன்னு ஓட்ட கண்ணு வழியா பாத்துக்கிட்டு இருப்பாரு.
பார்த்துக்கிட்டு இருப்பாரு.
ஆமா.
ஆமா, பேத்தி பே என்ன
ஏடி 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 தாத்தா பார்க்கத்தானே செய்வார், அவர் பாட்டு பார்த்துட்டு போட்டோம்.
பேத்தி பேத்தின்னு அடைய கிட்ட நெருக்கிடுவாரு.
நெருக்கிடுவாரு நெருக்கிடுவாரு.
வேண்டாம் நீ மேல போவாத
போகாத, நான் நல்லதுக்கு சொன்னேன் கேட்டுக்கோ.
என்று இவ மறுபடியும் கேட்டா, தாத்தா நீங்க பாத்தீங்களா, என் துணியை எடுத்து வச்சிருக்கீங்களா?
ஆமா. கேக்கா தாத்தா என்னத்த பாத்தீங்களா? எனக்கு அதாடி வேலை.
எனக்கு வேற வேலை இல்ல பாரு, நான் எனக்கு இருக்க ஆயிரம் வேலை.
ஆமா. ஆயிரத்தி எட்டு ஒலியில உன் துணியை நான் பார்த்து தேடி பிடிச்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
தாத்தா துணி இல்லாம நாங்க ஏழு பேரும் மேல வர முடியாது தாத்தா.
தாத்தா வர முடியாதுன்னா தண்ணிக்குள்ளே இருங்க தாத்தா.
தாத்தா பகவான் பூஜைக்கு மலர் எடுத்துட்டு போகணும் என்று இவ ஏழு பேரும் சொன்ன உடனே சரி இன்னைக்கு இவளை விட்டுருவோம், ஏற்கனவே பூஜைக்கு நேரமாகிட்டே இருக்கு, ஆகையினால் இன்னைக்கு இவளை சும்மா விட்டுருவோம் அப்படின்னு மறைவுல இருந்தவர் இவர் துணியை எடுத்து போட்டா நான் தான் எடுத்து வச்சிருக்கோம்னு அவளுக்கு தெரிஞ்சிடும்.
ஆமா என்று சொன்ன உடனே விட்டுருவோம். இருக்கு இருக்கு. ஆமா விட்டுருவோம். ஆமா தெரிஞ்சிரும் தெரிஞ்சிரும்.
ஆகையினால் மறைவுல இருந்தவர் துணியை அந்த ஆலமரத்து ஓரத்துல வச்சாரு.
ஆமா ஆமா ஓரத்துல வச்சாரு.
நேர திருப்பார் கடலுக்கு வந்துட்டாரு.
வந்து விட்டார்.
வந்த உடனே மறுபடியும் கரை கண்ணால ஏறிட்டு பார்த்தார்.
ஆமா ஏறிட்டு பார்த்தார்.
காற்றடித்து துணி அத்தனையும் கரைக்கு வந்தது.
கரைக்கு வந்தது.
இவ ஏழு பேரையும் துணி எடுத்து போட்டா நேர கைலாசம் வந்தா பூஜைக்கு மலரை கொடுத்தா.
ஆமா மலரை கொடுத்தார்.
மலரை கொடுத்து விட்டு மறுநாள் தினமதியிலை இன்னைக்கும் போகணுமே, ஏன்னா பன்னெண்டு வருஷம் இல்ல, இவ ஏழு பேரும் பூவை கொண்டு வந்து கொடுக்க.
கொடுத்து விட்டு தினமதியிலே. ஆமா ஆமா
அப்ப பார்வதி சொல்லுதா, ஏடி நேத்து வந்ததை விட இன்னைக்கு நீ ஏழு பேரும் நேர தாமதமா வந்திருக்க, எப்பவும் எப்பவும் சீக்கிரமா வந்துருவியம்மா, அஞ்சு மணினா நாலரைக்கெல்லாம் வந்துருவ, இன்னைக்கு என்ன?
கொடுத்தார். சொல்லுகின்றார். என்ன என்ன வந்திருக்க வந்திருக்க. ஆமா ஆமா வந்துருவ வந்துருவ. என்ன இன்னைக்கு அரை மணி நேரம் லேட்டு.
ஆமா நீ லேட்டா வருவ, ஆண்டவன் பகவான் கிட்ட நான் போய் பேச்சு வாங்க முடியாது.
ஆமா வாங்க முடியாது.
ஆகையினால் அம்மா இன்னைக்குதான் கடைசியா இருக்கணும், இனிமேல் இந்த தவறு நடக்கக்கூடாது என்று அந்த ஏழு கன்னிமார்களிடத்திலையும் பார்வதியால் சொல்லிவிட்டு மலர்கூடைய வாங்கினா பகவானுக்கு பாத பூஜையை நடத்தினா.
ஆகையினால் என்ன? ஆமா கரெக்டா வந்துடணும், நடக்க கூடாது. ஆமா பார்வதியால் சொல்லிவிட்டு நடத்துதான்.
நடத்தின உடனே மறுநாள் இந்த கன்னியர்கள் ஏழு பேர்களும் பகவான் பூஜைக்கு மலரடிக்க ஏழு வெண்கல புடலைகள் அந்த பூ கூடைய கையில் எடுத்தா ஓட்டோ நல்ல பெருநடையா
ஆமா ஆமா ஏழு பேர்களும் மலரெடுக்க கையிலே எடுத்தார். பெருநாடையா பெருநாடையா
அவ ஓடிவார ஏழு பேரும் அவன் நந்தவனம் தன்னை தேடி அந்த நாயகி ஏழு பேரும் அந்த சாமாதி சாமம் போலே அழகு சரிய சாம வேளையிலே அவ அழகுழுங்க சாமம் போலே அந்த ஏந்திரையால் ஏழு பேரும் அவ பூக்கூட கையெடுத்து அவ புகழுடனே ஓடிவார்.
ஓ ஏ ஓ ஏ ஏ ஏ ஓ ஏ ஆ
அவ நந்தவனம் தனிலே வந்து அந்த நாயகி ஏழு பேரும் அவ கரையதில நிக்காளே, எம்ம கரையதில நிக்காளே அந்த கன்னியர்கள் ஏழு பேரோ
ஏ ஓ ஏ ஏ கன்னியர்கள்
ஏழு பேரோ ஏழு பேரு வந்துட்டா.
அக்கா தங்கச்சி ஏழு பேரும் வந்துட்டா.
எங்க வந்துட்டா?
நேர கைலாசம் வந்துட்டா.
கைலாசத்தை விட்டு நந்தவனத்துக்கு இறங்கி வந்தா.
இறங்கி வந்தா.
இறங்கி வந்து கரையில நிக்கவா சும்மா நிக்காளா?
இறங்கி வந்து அவ சும்மா நிக்காளா?
அந்த பூ கூடைய ஓரமா வச்சா குளிக்கணும்னு இறங்க போறா.
ஓரமா வச்சா. இறங்க போறா.
அப்ப இறங்குறவ நினைக்க உடம்ப அத்தனையும் கலத்தி கரையில வச்சா, எக்கா இன்னைக்கும் நீ உடம்பில்லாம குளிக்கணும்னு சொல்லுத, என் பேச்ச நீ கேட்கிற மாதிரி தெரியல
ஆமா, கரையில வச்சா. எக்கா எக்கா, ஆமா சொல்லுத, எனக்கு அது வேண்டான்னு தோணுது.
எக்கா.
என்ன?
ஆனா நேத்து வந்தாம்பாரு அந்த கிழவன் தாத்தா, இன்னைக்கு மறுபடியும் வரமாட்டாருன்னு என்ன நிச்சயம் இருக்கு?
ஆமா, அந்த தாத்தா. ஆமா, வந்தாலும் வந்துகிட்டு இருப்பாரு. அதனால நம்ம ஒழுங்கா போய் இறங்கி நின்னு குளிப்போம் தண்ணிக்குள்ள.
எங்க தண்ணிக்குள்ள.
ஆமா, என்ன வேண்டாம், கேளு, ஒழுங்கா கேளு.
எக்கா வேண்டாம் வேண்டாம், என் பேச்ச கேளு, அந்த கிழவர் வந்தாலும் வந்துருவாரு என்று இவ கிழவனை காணும் தாத்தாவை காணும், தாத்தா வந்துருவாரா வந்துருவாரா வந்துருவாரான்னு பேசிக்கிட்டு இருக்கா.
வந்துருவாரு வந்துருவாரு. ஆமா, இருக்கா.
ஆனால் தூணுலையும் இருப்பான் துரும்புலையும் இருப்பான் என் தூதுவோல நாராயண.
ஆமா, தூதோல நாராயண
அவர் யாரும் நினைக்கலனாலுமே எல்லா இடத்துலயும் எங்கள் ஐயா வைகுண்டர் இருப்பாரு.
இருப்பாரே இருப்பாரே.
இவன் மூச்சுக்கு மூச்சு தாத்தா வந்துருவாரா தாத்தா வந்துருவாரா தாத்தா வந்துருவாரா.
ஆமா அப்படின்னு முழுக்க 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 தாத்தாவா நினைக்கா.
பூ எடுக்க வந்தது பகவானுக்கு.
பகவானுக்கு நினப்பு எல்லாம் தாத்தா மேல,
ஆனா இவ சிந்தனை எல்லாம் இந்த தாத்தா மேல இருக்கு.
தாத்தா மேல இருக்கு.
தாத்தா வந்துருவாரா, என்ன நடக்க போதோ தெரியலையே.
வந்துருவாரா தெரியலைய தெரியலைய,
தாத்தா வர்றதுக்கு முன்னாடி நாம பூ எடுக்கணும், குளிச்சு முடிக்கணும், நம்ம போயிடணும் கைலாசம் என்று இந்த ஏழு கன்னிமார்களும் அப்படியே இறங்கி நிக்கா தண்ணிக்குள்ள.
முடிக்கணும் கைலாசம் என்று கன்னிமார்களும்
ஆமா, பச்சம்மாள் நினைக்காரு.
பார்த்தார் பச்சம்மாள். அவர் நினைக்காரு, நான் யாரும் நினைக்கிறனாலுமே தேடி போயிருவேன், நீ என்னைய நினைச்சுக்கிட்டா இருக்க,
ஆமா, ஆ தண்ணிக்குள்ள இறங்க போறவ நீ நினைச்சுக்கிட்டா இறங்க போற ஆமா.
என்று பார்த்தார் பச்சம்மாள்.
பச்சம்மாள்
மறுபடியும் அந்த தொண்ணூறும் பத்தும் சென்ற துவண்டதொரு கிழவன் போல வடிவம் கொண்டு அப்படியே வந்தாரு.
வடிவம் கொண்டு
துணி அத்தனை எடுத்தாரு.
எடுத்தாரு.
ஆலமரத்து பின்னாடி போய் நிக்காரு.
ஆமா.
இன்னைக்கு இவளை மேல வரவே விடக்கூடாது.
விடக்கூடாது விடக்கூடாது.
ஒரு தடவை சொல்லலாம், ஒரு தடவைக்கு மூணு தடவை சொல்லி இவ கேட்க மாதிரி தெரியல என்று என் அச்சுதன் நாராயண அந்த ஆலமரத்துக்கு பின்னாடி நின்றுட்டு துணியை அவ கையில வச்சிருக்காரு.
ஆமா. ஆ தெரியல. ஆமா. நாராயண
இவ ஏழு பேரும் குளிச்சு முடிச்சா கரையை எட்டி பார்த்தா துணிய காணும்.
ஆமா. முடிச்சா எட்டி பாக்கா துணிய காணோம்.
ஏடி நான் உங்ககிட்ட அப்படியே சொன்னோம்ல, என்ன சொன்ன?
என்ன? ஆமா. ஆ துணிய பத்திரமா வைக்க சொன்ன.
பத்திரமா பார்த்து பாதுகாத்துக்கிடுவோம், ஒருத்தர் ஒருத்தரா போய் குளிச்சுட்டு வருவோம்னு சொன்னேனே, என் பேச்ச கேட்டியா நீ?
ஆமா. ஆமா. ஆமா, நம்ம அக்கா தங்கச்சி ஏழு பேரும் தான் இறங்கி குளிக்கணும் நீ சொன்ன.
ஆமா, ஒண்ணு போல குளிச்சாதாண்டி நல்லா இருக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்பதானே விளையாண்டுகிட்டு இருக்க முடியும் அப்படின்னு நீ சொன்னல்ல.
ஆமா. ஆமா. சொன்னல்ல.
இங்க பாரு, காணுமே, நேத்து வந்த கிழவன் இன்னைக்கு வந்திருப்பான் போல இருக்கடி.
ஆ நம்ம துணிய காங்கல. ஆமா. ஆமா, நம்ம துணிய புல்லா தூக்கிட்டு போயிருப்பான் போல இருக்க.
தாத்தா வந்திருக்காரு, ஆட்டைய போட்டுட்டாரு.
நம்ம துணிய புல்லா ஆட்டைய போட்டுட்டாரு.
அவ ஏழு பேரும் உள்ள நின்னு பதறி போய் நிக்கா.
ஆமா. நிக்கா நிக்கா.
ஏற்கனவே பார்வதி அம்மா என்ன சொல்லி அனுப்பியிருக்காங்க?
ஆமா. என்ன சொல்லி அனுப்பியிருக்காங்க?
இனிமேல் தாமதமா வரக்கூடாதுன்னு எச்சரிச்சு அனுப்பியிருக்காங்க.
ஆமா.
அனுப்பியிருக்காங்க.
இன்னைக்கு இந்த தாத்தா நம்மளை விடமாட்டார் போல இருக்க என்று என்
இருக்க.
ஆமா.
அச்சுதன் நாராயண செய்த விளையாட்டை அவர் பார்த்தாரு.
நாராயண விளையாட்டை. ஆமா.
ஆகா, இது தாத்தா வேலைதான்,
ஆகா, ஆ இது தாத்தாவுடைய வேலைதான்.
நம்ம மேல போக முடியாத என்ன பண்ணலாம்னு முழிச்சுக்கிட்டு இருக்கா.
ஆமா.
அப்ப பார்த்தார் பச்சம்மாள். என்ன நினைக்காரு?
பச்சம்மாள் என்ன நினைக்காரு?
இவளை வச்சு இன்னைக்கு ஒரு விளையாட்டு போட்டு பார்ப்போம், விளையாடணும்னா பச்சம்மாளுக்கு சொல்லியா வைக்கணும் என்று என்ன அப்படியே ஏறிட்டு பார்க்காரு.
ஆ பாப்போம் பாப்போம். ஆமா. ஆமா. ஏறிட்டு பாக்காரு.
அப்படி ஏறிட்டு பார்க்கும்போது அந்த கங்கை கரை ஓரத்திலே அந்த கழுத்திருந்த தாம.
பார்க்கும் போது ஓரத்திலே.